ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season 8ஓட இன்னைக்கான promo 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலிக்கான ஃபைனல் டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. இந்த டாஸ்க் என்னென்னா, ஒரு வாட்சு, அதில் வந்து நின்று 12 அந்த குழி மாதிரி இருக்குது, அதில் வந்து பால்ஸை வந்து நின்றுக்கிட்டே ஆட்டி ஆட்டி போடணும். இதுதான் இந்த டாஸ்க்காக இருக்குது. இதில் வந்து rayan வந்து முன்னிலையில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். முத்து எல்லாருமே அவுட் ஆகி போனதுக்கு பிறகு வந்து தீபக், soundarya, அப்புறம் முத்து, அதுக்கு பிறகு rayan, இவங்க 4 பேர் தான் விளையாடுறாங்க. பாயிண்ட்ஸ் இல்லாத அருண், விஷால், பவித்ரா இவங்க எல்லாரையும் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்க தகுதி இல்லைன்னு bigg boss வந்து நிறுத்தி வைக்கிறாரு. இதில் ட்விஸ்ட் என்னென்னா, எல்லாருமே விளையாண்ட ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யார் டிக்கெட்டு ஃபினாலியை வந்து தன்வசப்படுத்துகிறா அப்படின்னு. அதில் தான் bigg boss ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. இன்னைக்கு யார் டிக்கெட்டு ஃபினால் வின் பண்ணுறான்னு சொல்ல மாட்டோம், நாங்கள் சனிக்கிழமை தான் சொல்லப்படும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி எல்லார் தலையிலையும் போட்டுட்டாரு. சொன்னதுமே எல்லோரும் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு வெற்றிக்காக ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்த யாருக்குமே வந்து இது ஒரு ஏமாற்றமான ஒரு விஷயமா அமைஞ்சிருச்சு. இது இந்த ப்ரொமோவில் வந்திருக்கு. இது பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.